Abisek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன் நடக்குங்கிறத பார்க்குறோம். இந்த பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஏதாவது பெயர்ச்சி இருக்கான்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை, உங்கள் ராசியிலேயே அவர் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக இந்த வருஷம் ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு கடகராசிக்கு வர்றார். அங்கே அவர் சஞ்சாரம் பண்ணுற காலத்தில் அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகிறார். அப்போ கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு போகிறார். அப்போ குரு பகவான் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுனம், கடகம், சிம்மம் இந்த மூன்று ராசி வழியாக இந்த வருஷம் நம்ம எல்லாருக்கும் பலன் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில், கேது ஆறாம் இடத்துல இருக்கார். குறிப்பாக இந்த வருஷம் அவங்க பெயர்ச்சி எப்படின்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக ராகு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் கேது ஆறாம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல குரு. ஆக இந்த வருஷ சஞ்சாரம், இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, மற்ற கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நிலைகள், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நாம் இந்த வருஷம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பலன்களை நாம் ரெண்டு விஷயமாக பார்க்கணும். ஒன்று, ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் அல்லது இன்னொரு விஷயத்தில் தீமையை செய்யும். குறிப்பாக இந்த வருஷ பலனை நம்ம ஜூன் ஒன்று, ஜூனுக்கு அப்புறமான பலன் அப்படின்னு பிரித்து பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய இந்த வருஷ ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு உரியவர் குரு பகவான் தான். அவர் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார் ஜூன் ஒன்று வரைக்கும். நான்காம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, குறிப்பாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, நிலம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. குறிப்பாக தோட்டம், எஸ்டேட் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, அதில் வாங்குறதுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில் ஜூன் ஒன்றுக்குள்ளே நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அது இல்லாமல் இந்த காலங்களில் மாஸ் ப்ரொடக்ஷன் இருக்கும். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு லாபம் இல்லாமல் இல்லை. அது இல்லாமல் உங்களுடைய நான்காம் இடத்தை ஜூன் வரைக்கும் அங்கே இருக்கிறது. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட ஒரு இல்லாத மாதிரியான சூழ்நிலைகள், அன்சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிறது இருக்குது. அதே குரு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டு நாளே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். ஆக எதிலெல்லாம் போராட்டம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் போராட்டம், உங்களுடைய வேலையில் போராட்டம், எல்லாத்துலேயும் திருப்தி இல்லாத மனநிலைகள், உடலில் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகள். அதே குரு நம்முடைய பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். ஒரு பக்கம் ப்ரொஃபஷன், இன்னொரு பக்கம் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், ராகு அங்கே இருக்கார். ஆக ஜூன் வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பண்ணுங்கள். அது இல்லாமல் வெளிநாட்டு தொடர்புகள், நாங்கள் யாரெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு, க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது வருமா கிடைக்குமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வருஷம் குருவால் உங்களுக்கு உண்டு. அதே குரு உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி பயிற்சியாகி அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிருக்கு, நடக்கலை, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கணும். நீங்களும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்க்குறேன், குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், குழந்தை கிடைக்கலைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், ஒரு நீண்ட தூர பிரயாணம் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு அல்லது ஆலய தரிசனம் போகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, அந்த காலங்களில் கடன் இருக்குது அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் கடன் குறையும். கடன் மட்டுமல்ல, க்ரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கோ, நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அந்த குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தை பார்ப்பார். அந்த காலங்களில் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். நண்பர்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் குரு பகவானால் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதே குரு பகவான் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும், தைரியம் தன்னம்பிக்கை வந்து எதையும் துணிஞ்சு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். அதே குரு உங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருவார். இந்த ஆறாம் இடம் தான் உங்களுக்கு ஜாபாக கொடுக்கறது. ஏற்கனவே கேது அங்கே இருப்பார். ஆக அதுக்கு முன்னாடி வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்கும், வேலையில் பிரச்சனை இருக்கும், தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப், உங்களுடைய career, promotion, increment, incentive, bonus, arrears, நல்ல ஜாப், இதெல்லாமே அக்டோபருக்கு அப்புறம் தான் பெரிய லெவலில் நீங்கள் ரீச் ஆவீங்க. அது வரைக்கும் வேலையில் கவனம். வேலையில் இருக்கிறவங்க அவசரப்பட்டு வேலையை வர்றது, வேறு கம்பெனிக்கு மூவ் ஆகிறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போகிறது, அடக்கி வாசிங்க. பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வேலையில் லாங் லீவ் போடுவதற்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் முழுவதுமே அக்டோபர் வரைக்குமே நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்கணும், உங்களுக்கான வாய்ப்புகள் குறைவு. நல்லா பாருங்கள், கடன் குறையுது, நோய் குறையுது, ஆசைகள் பூர்த்தியாகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிது, மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது, ஆலய தரிசனம் இருக்குது. இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய குரு பகவான் வேலையில் கை வைப்பாருங்கிறதுக்கு தான் சொல்ல வந்தேன். ஆக நான் பெர்மனண்ட் ஜாபில் இருக்கேன், பெரிய போஸ்ட்டில் இருக்கேன்னா அசால்ட்டாக இருந்துடாதீங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஸோ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பார் அக்டோபருக்கு அப்புறம். ஆனால் அது விஷயத்தில் கவனம். பட் அதே சமயத்தில் உங்களுடைய சக்ஸஸ், வெற்றி, அதுவும் உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் கைகூடும், எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கப்படும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் அக்டோபருக்கு அப்புறம் நடக்கும். ஆக வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் வேலையில் எஃபர்ட் எடுங்க, ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் முன்னாடி போயிட்டுருப்பாங்க, நீங்கள் பின்னாடி தான் இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இன, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், தொழில் முனைவோராக வரணும், என்டர்பிரனராக வரணும் நினைக்கிறீங்களோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக உழைச்சால் கூட ஜூன் வரைக்கும் பார்ட்னர் லாபம் அடைஞ்சால் கூட ஃபியூச்சர்லேயே நீங்கள் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு நிறையா உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணீங்களோ ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த காலங்களில் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, பிஸ்னஸில் பெரிய கெயின் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே கூடும். ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ வருமானங்கள், அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும்.
அது இல்லாமல் அரசியலில் இருந்தீங்கன்னா ஒரு பக்கம் எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அவங்கள ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் யாரெல்லாம் யூக வணிகங்களில் இருக்கீங்களோ, குறிப்பாக நான் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க ஜூனுக்கு அப்புறம், ஜூன் ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பணம் தேர்மானம் கிடைக்கும். கேசினோவில் ஏதாவது ஆடினா கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு. அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், கோல்டு கரன்சி வாங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். குறிப்பாக கிரிப்டோவில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தேருமாங்கிறவங்களுக்கு தேர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான ரெக்கக்னைஸ் நல்லா இருக்குது. குறிப்பாக ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய விளையாட்டுத்துறையில் உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், காளியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, வாய்ப்பு இருக்கலாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.